Welcome to village rider vlog. இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தேட்டர் ஓட்டுறது பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஒன்றும் பார்க்க போகிறதில்ல. ஸ்ரீ கூப்பிட்டான்னு சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் அவங்க மாமா வண்டி வந்து வச்சிருக்காரு, அதை பற்றி ஃபீட்பேக் கேட்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தோம். இவர் பார்த்தீங்கன்னா மகேந்திரா மட்டும் ஸ்பெசிஃபிக்காக பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம், வாங்க போகலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, இந்த மகேந்திரா ஃபீல்டில் வந்து, அதாவது இந்த உழ ஓட்டுற ஃபீல்டில் வந்து எத்தனை வருஷமா இருக்கீங்க?
அப்பா காலத்துலேருந்து ஒரு 35 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
சரி சரிங்கண்ணா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த வண்டிங்கண்ணா?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த வண்டி இந்த மகேந்திரா 275ங்க.
சரி சரிண்ணா.
இது வந்து 92 மாடலு.
சரி சரிங்கண்ணா.
இதுக்கு முன்னாடி 444ன்னு மகேந்திராவில் வந்து ஸ்டார்டிங்கில் வச்சுருந்தாரு. அதை கொடுத்துட்டு இதை எடுத்திருக்காரு.
சரி சரிங்கண்ணா.
இப்போ அதிலிருந்து இப்போ வரலுமே பண்ணிகிட்ருக்கோம் மகேந்திரா தான்.
இது வந்து அதிகமாக இப்போ ஓடுறது இல்லையா இருக்குதுங்கண்ணா அப்படின்னு
இது ரொம்ப நாளாக ஓட்டுனுங்க.
சரி சரி.
இப்போ நான் பழகுனது இதில் தான்.
சரி சரி சரி.
கடந்தது ஒரு 25 வருஷமாக இதை ஓட்டிகிட்டு இருக்கேன்.
ஒரு சென்டிமெண்ட்டாக வச்சிருக்கீங்க.
சென்டிமெண்ட்டாக இருக்கட்டுன்னு அப்படியே விட்டாச்சுங்க.
சரி சரி சரி.
ஆனால் இப்பயும் ஓடுங்க, எடுத்து ஓட்டிகிட்டு தான் இருக்கேன்.
சரி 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 சரிண்ணா.
இப்போ
இதை தவிர வேறு எந்தெந்த வண்டிண்ணா வச்சிருக்கீங்க?
அதுக்கு மறுபடியும் பைசன் பை எடுத்தோம்.
சரி சரிங்கண்ணா.
இப்போ அது பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷமாக நம்ம கையில் ஓடிட்டுருக்கு.
10 வருஷமா ஓடிட்டு இருக்காங்க.
10 வருஷமாக ஓடிட்டுருக்கு.
எவ்வளோ நேரம் ஓடி இருக்குன்னு அண்ணா வண்டி மாடல் என்னன்னா?
இது பார்த்தீங்கன்னா 2009 575.
செகண்ட் ஓனராண்ணா?
செகண்ட் ஓனர், 2009 மாடலுங்க இது.
சரி
இப்போ கடந்த 12 வருஷமாக நம்ம கையில் ஓடிட்டுருக்கு.
சரி சரி சரிண்ணா. அப்படியே வண்டி பழமாட்டம் வச்சிருக்கீங்க.
வண்டி நம்ம ஒரு ஓனர் ஓட்டிகிட்ருக்கோம். அதனால் வந்து எடுக்கும்போது 3000 இருந்துச்சுங்க.
எடுக்குள்ளே எத்தனை மணி நேரம்ண்ணா ஓடி இருந்துச்சு?
இப்போ பார்த்தீங்கன்னா 10,000 ஹவர் தொட்டிருக்கு.
சரி சரி. பரவாயில்ல பரவாயில்ல.
இன்னுமே கண்டிஷனாக ஓடிட்டுருக்குங்க.
ஆயில் சர்வீஸ்லாம் எத்தனை மணி நேரத்துக்கு ஒருக்கா மாற்றுறீங்க?
250 மணி நேரத்துக்கு ஒருக்கா பண்ணுறோம், கம்பல்சரி பண்ணுறோம்.
250 மணி நேரத்துக்கு ஒருக்கா கம்பல்சரி மாற்றிடுறீங்க. சரி சரிண்ணா. இந்த டயர் எத்தனை செட்ண்ணா மாற்றிருக்கீங்க இது வரைக்கும்?
டயர் பார்த்தீங்கன்னா 3 செட்டு மாற்றிருக்கு.
10,000 மணி நேரத்தில் 3 செட்டு மாற்றிருக்கீங்க.
3 செட்டு மாற்றிருக்கு.
சரி சரி.
ஒரிஜினல் டயர் தான் எடுத்து போடுறது, ரீட்டெயிலாம் கிடையாது.
ஃப்ரீ பட்டன்லாம் கட்டுறது. சரி சரிங்கண்ணா. அண்ணா இந்த வண்டி வந்து நீங்கள் எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்க? செகண்ட்ஸாக வாங்குனீங்களா புதுசாக வாங்குனீங்களா?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அப்பா வாங்கினதுங்க.
சரி சரிங்கண்ணா.
1992 எடுத்தது. இப்போ 92 மாடலுங்க.
92 மாடலு. சிங்கிள் ஓனர்ண்ணா?
சிங்கிள் ஓனர், அப்பா பேர்லேயே தான் இருக்குங்க.
சரி சரிங்கண்ணா.
இதில் தான் நம்ம பழவனது பண்ணதெல்லாம்.
சரி சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா இப்போ 20,000 ஹவர் ஓடி இருக்குங்க இந்த வண்டி.
20,000 ஹவர் ஓடி.
20,000 ஹவர் ஓடி இருக்குது. 10,000 ஹவர்லேயே இன்ஜின் வேலை பண்ணியிருக்குங்க. ஒரு ஆஃப் வேலை ரிங்ஸ் மட்டும் மாற்றி பண்ணி விட்ருக்குங்க.
சரி. ரிங்ஸு ரைனர் மட்டும் மாற்றிருக்கீங்க.
லைனர் மட்டும் மாற்றி விட்ருக்குங்க.
சரி சரிங்க.
இப்போ வரலாமே ரன்னிங்கில் தான் இருக்குங்க.
இன்னும் பேட்ரி மட்டும் வச்சு ஸ்டார்ட் பண்ணணும்.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
இங்கே இருக்கிற வண்டியே ஓட்டுறது. டிரைவர்லாம் மேக்ஸிமம் யாரும் இல்லை ஏங்கண்ணா? நீங்களே ஓட்டு.
டிரைவர்லாம் இல்லைங்க, பசங்க தாங்க. அப்பப்போ கூப்பிட்டு ஓட்டிக்குவோம்.
டிரைவர் வந்து ஸ்ரீயும் நீங்கள் மட்டும்தான் ஓட்டிக்கிறீங்க, வேறு யாரும்
ஆமாங்க, வேறு யாரும் எடுக்க மாட்டாங்க.
ஓட்டினாலும் கரெக்டாக இருக்காது.
ஆமாங்க
டிரைவர் போட்டு மேக்ஸிமம் ஓட்டுறதெல்லாம் செலவு தான் அதிகம்.
ஆமாங்க.
சரி சரிங்கண்ணா. இந்த வண்டி உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு பிடிக்கும்னா, இருக்கிற எல்லா வண்டியும் விட இந்த வண்டி தான் ரொம்ப பிடிக்குமா இல்லை இந்த வண்டி?
ஆமாங்க, எல்லா வண்டியோட ரொம்ப ரொம்ப பிடிச்ச வண்டி இதுதாங்க. இதில் தான் பழவனது. இப்பயுமே எடுத்து ஓட்டலான்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க.
சரி.
என்னதான் பவர் ஷேரிங் ஆயில் பிரேக் வந்தாலும் இந்த நார்மல் வண்டியில் வந்து 275 வந்து நல்லா இருக்குங்க.
எவ்வளோ லோடு கொடுத்தாலும் சங்காத வரையும்.
ஆமாங்க, எல்லா இதுக்குமே சங்காமல் இருக்குங்க.
சரி சரி.
ஆனால் இது நாள் வரைக்கும் ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க 575. இதில் வந்து ஏதாவது உங்களுக்கு அதிகமான வேலை வச்சது ஏதாவது இருக்கா?
சரிங்க. அதிகமான வேலைப்பாடு இது இல்லைங்க. கிளச்சு மட்டும்தான் ஒரு டைம் பண்ணியிருக்கு. மற்றபடி வந்து எந்த வேலையும் இல்லைங்க. இப்போ 10,000 ஹவர் ரன்னிங் ஆயிடுச்சுங்க.
எந்த பிரச்சனையுமே இது நாள் வரைக்கும் வந்ததில்ல.
எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
Oil service.
Oil சர்வீஸோட சரிங்க, ஓடிட்டுருக்குங்க.
சரி சரிங்க. ஆனால் 575 வந்து அதிகமாக எதுக்கு யூஸ் பண்ணுறீங்க?
அதிகமாக பருப்பு பெட்டி, ட்ரெய்லரு, 9 கலப்பைங்க, பார் கலப்பை, இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம்.
சரி சரிங்க. பருப்பெட்டிக்கு எவ்வளோ மைலேஜ் தருதுங்க?
பருப்பெட்டிக்கு ஒரு 1.5 லிட்டரு தருங்க மணிக்கு அவருக்கு.
மணிக்கு 1.5 லிட்டர் தருது.
ஆமாங்க.
சரி சரி. டெய்லருக்கு எவ்வளோ தருதுங்க?
டெய்லருக்கு வந்து பார்த்திங்கன்னா மணிக்கு 2 லிட்டருங்க.
மணிக்கு 2 லிட்டரு. சரி சரிங்க.
9 கலப்பைக்கு பார்த்தீங்கன்னா 3 லிட்டருங்க
9 காப்பிக்கு மட்டும் 3.
ஒரு மணி நேரத்துக்கு.
சரி சரிங்க. பார்த்தா மைலேஜில் ரொம்ப சிக்கனம்.
ஆமாங்க. டீசல் 575 ரொம்ப சிக்கனங்க.
அதுதான் பேர் வாங்கி கொடுத்தது.
ஆமாங்க.
சரி சரி.
பூமிபுத்ரா தான் பேர் வாங்கினது.
நீங்கள் எவ்வளோ நேரம்னா அதிகபட்சம் அந்த வண்டியில் ஓட்டியிருக்கீங்க?
குறைஞ்சபட்சம் ஒரு 7500 ஹவர் ஓட்டியிருக்குங்க.
7500 ஹவர் ஓட்டி.
வண்டி 2500 ஹவரில் வந்துச்சு நம்மக்கிட்ட.
சரி சரி.
அதிலிருந்து நம்ம ஓட்டிகிட்ருக்கோம்.
சரிண்ணா, நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை ஹவர் ஓட்டியிருக்கீங்க சலுப்பு இல்லாத?
சலுப்பு இல்லாமல் 12 ஹவர் கூட ஓட்டியிருக்கோம்.
12 ஹவர் கூட ஓட்டியிருக்கீங்க. ஏன்னா நம்மளால அந்த அளவுக்கு ஓட்ட முடியல, நீங்கள் பழைய ஆளுங்க, ஃபீல்டில் இருக்கிற ஆளுங்க.
12 ஹவர் அதிகபட்சம் ஓட்டியிருக்கோம்.
சரி சரிங்கண்ணா.
ஒவ்வொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நைட்டு பகல் 2 நேரமும் கூட ஓடும்.
அதான் பருப்பு சீசன் வந்துட்டா நைட்டாக ஓடும்.
வந்துட்டுங்க. காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்து நைட்டு 1 மணி தண்ணி கூட ஓட்டியிருக்கோம்.
ஆனால் அடுத்து நோவா 605 DI வச்சுருக்கீங்க.
சொல்லுங்கள்.
இதோடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படிண்ணா இருக்குது உங்களுக்கு?
இது பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டருக்கு 5 கலப்பைக்கு மிக சிறந்த நல்லா சிறப்பாக வேலை செய்யுதுங்க.
சரி சரிங்கண்ணா.
அதனால் இது வச்சுருக்குங்க.
சரிங்கண்ணா. இதில் எவ்வளோ ஹவர்ஸ்ண்ணா ஓட்டியிருக்கீங்க?
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ஹவர் ஓட்டியிருக்குங்க.
2000 ஹவர் ஓட்டியிருக்கீங்க. எத்தனை வருஷம் ஆகுது வண்டி எடுத்து?
எடுத்து 2 வருஷம் ஆகுதுங்க.
2 வருஷம் ஆகுது.
இதுக்கு முன்னே 812 சுராஜ் வச்சுருந்தேங்க.
சரி சரி.
அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லாதனால மாற்றி எடுத்துட்டுங்க.
ஆனால் முக்கால்வாசி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இல்லை முக்கால்வாசின்னு இல்லை, நீங்கள் வச்சிருக்கிறது ஃபுல்லாகவே மகேந்திரா ஐட்டம் மட்டும்தான்.
ஆமாங்க, மகேந்திரா தாங்க,
அந்த சொகுசு வந்து வேறு எதுலேயும் கிடைக்கல.
கிடைக்காதுங்க.
அதான் வண்டி ஓட்டுறதுக்கு உங்களுக்கு எப்படின்னா இருக்குது இந்த வண்டி? ஹீட் இஷ்யூ இந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
வண்டி ஹீட்டெலாம் வரதில்லைங்க. நல்லா ஃப்ரீயாக எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாத இருக்குது.
சரி சரிண்ணா. டயரு வந்து இப்போ பக்கமாக முடிஞ்சுங்க. இப்போ எத்தனை ஹவர் ஓடி இருக்கு வண்டி?
மொத்தம் 4000 ஓடி இருக்குங்க.
4000 ஓடி இருக்கு. நீங்கள் எடுக்குள்ள எத்தனை ஹவர்?
நான் 2000 ஹவர் எடுக்குள்ளே 2000 ஹவரில் எடுத்துங்க.
சரி சரி.
இது 16 மாடலுங்க.
ம்
இப்போ வந்து 2 வருஷம் ஆச்சுங்க எடுத்து.
சரி சரிங்க. சரி, அப்படியே இந்த வண்டியை பற்றி நீ சொல்லு, ஏன்னா நீ தான் அதிகமாக ஓட்டுற.
வண்டி பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா வண்டி ஹீட்லாம் வராது.
ம் ம்
மற்ற வண்டியெல்லாம் ஹீட் வரும், இது ஹீட் வராது. மைலேஜ் நல்லாயிருக்கும். வாழைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5.5, ரொம்ப ஈரமாக தான் ஒரு 6 லிட்ரு போகும், அவ்வளோதான். 5 கலப்பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4, 4.25 அவ்வளோதான். ரொட்டேட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 போகும்.
எவ்வளோ டெத்து கொடுத்தாலும் அடங்குறதில்ல.
அடங்குறதில்ல. ஒரு RPM drop ஆகும். ட்ராப் ஆனாலும் பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும்.
இந்த வீல் ஸ்லிப்பேஜ் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லை.
வீல் ஸ்லிப்பேஜ் வந்து 2 வீலுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீல் ஸ்லிப்பேஜ் இருக்க தான் செய்யும்.
ம்
அடுத்தது அப்கிரேடாக 4 வீல் போயிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அதான்.
அண்ணா, இது நாள் வரைக்கும் நீங்கள் இப்போ 2000 ஹவருக்கு மேலே ஓட்டி இருக்கதா சொல்லிக்கிறீங்க.
ஆமாங்க.
இதில் ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆயிருக்குங்களா நோவா பொறுத்த வரைக்கும்?
எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லைங்க. ஆயில் சர்வீஸ் மட்டும் 250 ஹவருக்கு ஒருக்கா பண்ணுவோம்.
சரி சரி.
மற்றபடி பார்த்தீங்கன்னா ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் மட்டும்தான் பாருங்க, பெருசாக எந்த வேலையும் இல்லைங்க.
பெருசாக அந்த வேலையில் இந்த இப்போ ஓட்டின வரைக்கும் இன்ஜினோடைய குவாலிட்டி எப்படின்னா இருக்கு?
குறையவே இல்லைங்க, அப்படியே தான் இருக்குங்க.
அந்த தம் அப்படியே இருக்கு, புதுசில் இருக்கிற மாதிரியே தான் இருக்கு.
அப்படியே இருக்குது, குறையில்லாமல் அப்படியே இருக்குங்க.
சரி சரிண்ணா. உங்களுக்கு ஸ்பேர்ஸ் எல்லாம் எப்படிண்ணா ஈஸியாக கிடைக்குதா?
ஈஸியாக கிடைக்குதுங்க.
சரி சரிங்கண்ணா. மெக்கானிக் வந்து இங்கே லோக்கல்லையே பண்ணுறாங்களாண்ணா?
லோக்கல்லே பண்ணுறாங்க.
சரி சரி.
பெருசாக எதுவும் கம்ப்ளைண்ட்டும் வர்றதில்லைங்க.
பத்தாது பெருசாக எந்த கம்ப்ளைண்ட்டும் வர்றது?
கம்ப்ளைண்ட்டும் வர்றதில்லை.
பம்பரு கீழே எல்லாம் அண்டர் கார்டு எல்லாமே போட்டிங்களா?
எல்லாமே இருக்குங்க ஆல்ரெடி.
சரி. இது ஃபியூச்சரில் வந்து இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணலான்னு நினைக்கிறீங்களா? ஹையர் ஹெச்பி போகலான்னு இருக்கிறீங்களா? மஹிந்திரா
ஹையர் ஹெச்பி இதே நோவாவில் 4 வீலர் எடுக்கலான்ட்டு இருக்குங்க.
4 வீலர் எடுக்கலான்னு இருக்கிறீங்க.
ம்
அப்போ கூடிய விரைவில் இன்னொரு வீடியோ வரும் இல்லையா ஸ்ரீ?
ஆமாங்க.
பார்க்கலாம், இன்னொரு வீடியோ எதிர்பார்க்கலாம்.
ம்
டூ வீலர் இருக்குங்காட்டி கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வீல் ஸ்லிப்பேஜ் இருக்கும் 5 கலப்பைக்கெலாம்.
ம்
4 வீலாக இருந்தால் லிவரில் கையை வைக்க தேவையில்லை. டூ வீலாக இருக்குங்காட்டி கொஞ்சம் லிவர் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுறதா இருக்குது டர்னிங்கில் மட்டும். மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா வண்டியெலாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆமாம், டூ வீல் வந்து நம்மளதே பார்த்தீங்கன்னா உட்காந்தி உட்காந்தி சுற்றிக்கிட்டே போகுது.
கொஞ்சம் உட்காந்து டர்ன்லாம் கொஞ்சம் லிவரை தூக்கி பிடிச்சி ஓட்டுற மாதிரி இருக்கும்.
ம். ஆனால் நம்ம சேனலில் ஆல்ரெடி இந்த வண்டி வந்து நம்ம வீடியோ போட்டிருப்போம், பார்க்காதவங்க பாருங்கள். அந்த வாழைக்காடு பர்ஃபார்மன்ஸ் வீடியோ சும்மா அப்படியே பவுட்ரு மாதிரி பண்ணிட்டு வந்துடுவான். இருந்தாலும் வண்டியோட ஓனர்கிட்ட கேட்குறது அந்த ஃபீட்பேக் கேட்குறது தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நாம் சொன்னோம்னா நாம் ஏதோ பெருமையாக சொல்கிறோம்பாங்க, அதனால் ஓனர்கிட்டே கேட்குறோம் டேரக்ட்.
அந்த
ஆனால் வண்டியோட கீர் ஆப்ஷன், வண்டியோட கம்ஃபர்ட் அந்த மாதிரி இருக்குது உட்காந்து இருக்க பொசிஷன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எல்லாமே கை கீர்லேருந்து எல்லாமே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக பக்கமாக இருக்குது.
சரி சரி.
மற்ற வண்டி போல் ஹீட்டு வர்றது அது மாதிரி இதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க.
ஈஸியாக ஆப்ரேட் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஆப்ரேட்டர் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்புறம் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஐலோ, மீடியம், கிரிப்பர் எல்லாமே இருக்குங்க.
சரி சரி.
இக்காட்டை பார்த்தீங்கன்னா ஃபார்வேர்டில் 5 கீர் இருக்குது, 5 கீர் இருக்குங்க.
ஃபார்வேர்டில் 5 கீர் இருக்கு. சரி சரிங்கண்ணா.
அதனால் வந்து நல்லா ரன்னிங் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்க.
அதுவும் இல்லாத கீழே பிளாட்ஃபார்மும் கொஞ்சம் அகலமாக கொடுத்தங்காட்டி கால் வைக்கிறதுக்கு இன்னும் நல்லா இருக்கு.
பிளாட்ஃபார்ம் ரொம்ப ஆமாங்க ஃப்ரீயாக இருக்குங்க. எந்த ஒரு ஹீட்டு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க.
ஆனால் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் இதுலேயே இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா,
இதுலேயே இருக்கிறதுனா நல்லா ஒரு ஹீட்டு வர்றது இல்லைங்க. நல்லா ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது.
இதுக்கு முன்னாடி 855 வச்சுருந்தேன்னு சொன்னீங்க, அதை ஏன் கொடுத்தீங்க?
812 ஆமாங்க.
அதில் ஏதாவது ட்ராபேக் இருக்கா?
அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வேலை வச்சுட்டே இருந்துச்சுங்க அடிக்கடி.
சரி சரி
அதனால் வந்துங்க கொடுத்துட்டு கொஞ்சம் டீசல் அதிகமாக போகிற மாதிரி தெரிஞ்சிச்சு.
சரி சரி.
அதனால் வந்துங்க சிங்கிள் கிளச்சாகவும் இருந்துச்சுங்க.
ம்.
அதனால் இப்போ சைடு கீரில் எடுக்கலான்ட்டு இது நோவாவை ரெடி பண்ணோம்.
சைடு கீடு வந்து கொஞ்சம் ரொம்ப பரவாயில்ல எல்லா ஆப்ஷனுக்கும்.
பரவாயில்லைங்க எல்லாத்துக்குமே.
பின்னாடி செக்ஷனில் பார்த்தீங்கன்னா டாப்லிங் வந்து எம்டி பண்ணியிருக்கீங்க. இது எம்டி பண்ணுறதுனால வந்து என்ன பெனிஃபிட் அதிகமாக உங்களுக்கு?
ஆமாங்க. இது எம்டி பண்ணுறதுனாலங்க கொஞ்சம் கை செட்டெலாம் வந்து தேய்மானம் குறைவாகும்.
சரி
ஹைட்ராலிக் வந்து நல்லா ஒர்க் ஆகுங்க.
சரி சரிங்க. 5 கலப்பைக்கு பர்ஃபார்மன்ஸுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்.
அதனால் வந்துங்க அப்படி பண்ணியிருக்கு. ஆமாங்க.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது லொட்டேட்டரில் அதிகமாக வந்து சோல்டிங்கில் வந்து இது போயிடுது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி போட்டுக்கிட்டா பிரச்சனை இல்லை,
பிரச்சனையே இல்லைங்க, கம்ப்ளைண்ட்டே வராது, எதுக்குமே வராதுங்க.
எந்த கீர் பாக்ஸ் ஆகட்டும் சென்சிங் புஷ் ஆகட்டும் எந்த பிரச்சனையும் வராது.
ஹைட்ராலிக் எந்த பிரச்சனையுமே வராதுங்க.
Okay okay okay.
சரி அண்ணா, நீங்கள் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மகேந்திரா பிராண்ட் தான் அதிகமாக ஓட்டுறீங்க. உங்களுக்கு வந்து இந்த வண்டியில பிடிக்காத விஷயம்னு ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கா?
பிடிக்காத விஷயம்னு பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லை.
ம்
ஹீட் இஷ்யூ அது மாதிரிலாம் எதுவுமே வராது. டீசல் மைலேஜும் நல்லாயிருக்கும்.
ம்
என்ன ஒரு ட்ராபேக்னா டூ வீலாக போச்சு.
ம்
ஃபோர் வீலாக இருந்திருந்தால் வண்டி கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அது ஒன்று தான் கொஞ்சம் இது.
ம்.
அது வந்து ஃபோர் வீலர் எடுத்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா வண்டி நல்லாயிருக்கும். இப்போ பெட்டும் பார்த்தீங்கன்னா டம்மி போட்டோம். டம்மி போட்டதுனால இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா சென்சிங் பெட்டு வந்து அடி வாங்காது. அஞ்சு கலப்பைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு விட்டோம்னா லிவர் கரெக்டாக டெப்த் வச்சோம்னா பிசிடிசி லிவர்லாம் கரெக்டாக வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு சென்சிங் ஆகி வந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ வேறுபடி மற்றபடிக்கெல்லாம் எதுவும் இல்லைங்க. வண்டியில் சூப்பராக இருக்கும். ஹீட்டு பிரச்சனை அதெல்லாம் எதுவுமே வராது.
அண்ணா நன்றிண்ணா, இவ்வளோ நேரம் நாங்கள் வந்து கேட்டதுக்கெல்லாம் பொறுமையாக பதில் சொல்லி தெளிவாக விளக்கம் சொன்னீங்க.
சரிங்க.
நன்றி அண்ணா. நம்ம ஊர் எந்த ஊர்னா?
ஊர் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் குறிச்சி கிராமம் அம்மங்கோயில் தோட்டம்னு இந்த இடம் சொல்லுவாங்க.
சரி சரிங்கண்ணா. அண்ணா இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும்ண்ணா நீங்கள் போய் ஓட்டி தருவீங்க?
இங்கிருந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 40 கிலோமீட்டர் வரல சரௌண்டிங்கில் விவசாயம் பண்ணி செஞ்சு தந்துட்டுருக்குறோம்.
சரி சரி. எங்கே கூப்பிட்டாலும் வந்து வந்து பண்ணி.
பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரி சரிங்கண்ணா. அண்ணா வாழைக்காட்டுக்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
வாழைக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா மணிக்கு 2000ங்க, குறைஞ்சபட்சம் 1800 ரூவாய்ங்க.
சரி சரிங்கண்ணா. கண்ணை பொறுத்து வேரியேஷன்.
கண்ணை பொறுத்து வாழையை பொறுத்து பண்ணி தரோங்க.
சரி சரிங்கண்ணா. எங்கே கூப்பிட்டாலும் இந்த 30-40 கிலோமீட்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா போய் பண்ணி தருவீங்க.
பண்ணி தந்துடலாங்க, பண்ணி கொடுத்துடலாங்க.
சரி சரிங்க. அண்ணனோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா நாங்கள் கீழே போடுறோம். யாராவது தேவைப்படுறீங்க பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஓட்டணும்னு நினச்சிங்கன்னா அண்ணனை கூப்பிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏங்கன்னா இப்போ கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வந்து ஓடும்.
எல்லாம் ரெடி பண்ணி ஓடுங்க, வீடியோ போட்டுடலாங்க.
ஓடுற வீடியோ வந்து நாங்கள் எடுக்கலாம். சரி சரிங்க. நன்றிங்கண்ணா.
நன்றி.
ஃபோட்டோ எடுத்துக்க கம்மி இருக்கிறதுக்கு.
கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அவன் கடலை பொறுக்கி தின்னுட்டு இருக்கிறான். வீடியோவில் வந்து நில்லுனா நிற்க மாட்டேங்கிறான். சொல்றா, இது அப்படியே இது கட் பண்ணாத போடுவேன்.
கம்முனு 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 வாடா, லொலை பண்ணாதடா.